வணக்கம் மக்களே! பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ. ஆக்சுவலா டாஸ்க்ல நெறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குன்னு நெனைக்கிறேன். ஏன்னா அவுட் ஆனவங்களும் திரும்ப வந்து ஆடுறாங்க. இது என்ன கேம் ஆக்சுவலா நமக்கு புரியல. அது நமக்கு லைவ்ல அந்த டாஸ்க் வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன்னா இது வந்து ஈவினிங்க்கு மேல தான் டாஸ்கே நடக்குது. அப்படின்றதுனால நான் என்ன அப்படின்றது நமக்கு கிளியரா பார்த்தா தான் ஒரு அனலைஸ் பண்ண முடியும் அப்படின்றது. பட் ப்ரோமோ வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, ஆ ஓரளவு நம்மளால கெஸ் பண்ணிக்க முடியுது. இதுதான் நடந்திருக்கு. Raanav பண்ற ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது வந்து வீட்டுக்குள்ள ஃபன்னு நினைச்சு பண்றதெல்லாம் பயங்கர இரிட்டேட் ஆகுது. அது ஏன் இந்த bigg boss வீட்டுக்குள்ள அவங்க அதை யோசிக்கிறாங்க அப்படின்றது இப்பதான் நமக்கு புரியுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு கட்டத்துல அவர் வந்து கோமாளித்தனமா ஒண்ணு பண்றன்ற பேர்ல இரிட்டேட் பண்றாரு அப்படின்றது. ஏன்னா இது டிக்கெட் ஃபினாலேன்றது வந்து ஒரு சீரியஸான ஒரு டாபிக்கா வந்து ஓடுது அப்படிங்கும்போது ஒவ்வொரு செகண்டுமே அவங்களுக்கு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயங்கள் தான். சோ இப்போ நடந்திருக்க ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கடைசியா வந்து deepak, விஷால், அருண், அதுக்கப்புறமா வந்து Raanav, இன்னொன்னு வந்து முத்து, இவங்க அஞ்சு பேருமே சேர்ந்து அந்த இடத்துல ஒரு கேம் வந்து ஒண்ணு ஆடுறாங்க. ஒருவேளை டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா இவங்கெல்லாம் முதல்ல அவுட் ஆன ஆட்கள் எப்படி திரும்ப ஆட முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல முத்து வந்து அவங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு போஸ்ட் எடுத்துட்டு வேகமா ஓடி வரும்போது Raanav போஸ்டர் எடுக்காம நேரா வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த ஹேமர் இருக்கு இல்லையா, அவங்க அந்த சுத்தியில எடுத்துட்டு ஓடுறாரு. சோ அங்க இருந்து அருண்ல இருந்து எல்லாரும் ஓடி வரும்போது சுத்தியில குடுறா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அருண் கையில அந்த சுத்தியில வந்து Raanav குடுக்குறாரு. ஆக்சுவலா இவங்க வந்து என்ன மாதிரியான கேம் ஆடுறாங்கன்றது எனக்கு புரியல. இப்ப நேத்து வந்து அருண் வந்து நேரா போய் தொட்டுட்டாரு, ஓகே, அது ரியலாவே இருந்தாலும் ஒரு இடத்துல அது ஃபேக்குன்னு மக்களால பார்க்கப்படுது. காரணம் என்னன்னா அந்த கோகுல்ஸ் வந்து கீழே கீழே தெரிஞ்சுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருந்தது. சோ அது ராணவுக்கு அருண் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் அண்ணன், ஏன்னா அவர் கீழே விழுந்தப்போ அவர் தான் முதல்ல பார்த்தாரு. சோ அந்த மாதிரியான ஒரு எமோஷனல் லாக் இருக்கு. இப்பெல்லாம் வந்து பிபி விஷால் கிட்ட க்ளோஸா இருக்கிறத விட அவர்கிட்ட தான் அதிக க்ளோஸா இருக்காருன்றது நமக்கு தெரியும். சோ இது வந்து ஒருத்தரோட வெற்றிக்கு நீ ஏன் இந்த மாதிரியான ஸ்டெப் எடுக்கிறன்ற ஒரு கேள்வி. சோ அததான் முத்து செருப்பால எடுத்த மாதிரி கே- உன் கையில போஸ்டரே இல்லாதப்போ நீ அந்த ஹேமர் தொட்டிருக்கவே கூடாது, நீ எதுக்கு எடுத்த அப்படின்னு கேக்குறாரு. இப்ப நீ எதுக்கு பெல் அடிச்ச அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பேசினதுக்கு அப்புறம் தான் அருண் அந்த ஒரு கே பஸ்ஸரை வந்து அடிக்கிறார். அப்ப முத்து என்ன கேக்குறாரு, இது என்ன மாதிரியான கேம் அருண் அப்படிங்கும்போது அருண் அதை விடுற மாதிரி இல்ல, திரும்ப போயிட்டு முத்துவோட போஸ்டரை எரிக்க. ஏன்னா முத்து ப- அருணோட போஸ்டரை முதல் ரவுண்ட்லயே எரிச்சிட்ட ஒரு காரணத்தினால ஒரு கிளியரான டப்பா அண்ணன் வன்மம் அப்படின்றதான். ஏன்னா டேய் டபக்கு டப்பா டான்ஸ் ஆடிட்டா திரியறதுக்கு தான் அண்ணனும் தம்பியும் வந்தீங்களா அப்படின்ற மாதிரி தான் அது கேவலமா தான் இருந்தது. அந்த கேம் பிளே வந்து ஒரு எத்திக்காவே இல்ல. நார்மலா பார்க்கும்போது அது எத்திக்கான கேமா தெரியல. Raanav பண்றது ரொம்ப சீப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஏதோ இவரால அருண் வின் பண்ற, இதுல அருண் நேம் தான் டேமேஜ் ஆகுது, ராணவுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாதுன்றதுதான்.
அருண் உண்மையாவே நேர்மையா வெற்றி பெறதா இருந்தாலும் இவர் நான் உதவி பண்றேன்ற பேர்ல அது அவருக்கு தான் ஸ்பாயில் ஆகுன்றதுதான். இது அரசியல் தான். இப்ப jefreyக்கு விஜேஸ் கொடுத்த ஒரு விதமான அட்வைஸ் மாதிரி தான் இது வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா இவங்க ரெண்டு பேரையும் நம்ம ரெண்டு கூட்டுக்கலங்க அப்படிங்கும்போது பட் அததான் முத்து அந்த இடத்துல வந்து கேக்குறாரு எல்லாருக்கிட்டையுமே. அப்ப ஜாக் அந்த இடத்துல சண்டை போடுறான், ரொம்ப அழகா ஆடுற நீ அப்படின்ற மாதிரி வந்து பேசுறாங்க. பட் என்ன ஒரு கேம் அப்படிங்கும்போது எத்திக்கலா இதெல்லாம் நீ பேசாத முத்து, நீ அவுட் ஆயிட்டே நீ பேசணும், நீ பேசுறது சரியில்லை Ranav அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு. ஏன்னா நியாயமான கேள்வி தானே கேட்டா, உன் கையில போஸ்டர் இல்லாதப்ப நீ எதுக்குடா அதை சுத்திய போய் எடுத்த, என்ன கேம் இன்ட்ரெஸ்ட் பண்றேன், ஏதாவது ஒரு சுவாரஸ்யப்படுத்த, என்ன லூசுத்தனமான ஒரு கேமா இருக்கு அப்படின்ற மாதிரி. டிக்கெட் டு ஃபினாலே என்ன இவருக்கு இந்த வீக்லி டாஸ்க் மாதிரி நினைச்சிட்டாரோ அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் ஆச்சு. சோ ராணவுக்கு ஒரு ப்ரொமோல தான் இப்படி தூக்கி விட்டுச்சு மேல, அதே டவுன்ஃபால் கீழே வரப்போகுதுன்றதான் நம்மளால பார்க்க முடியுது. அருணும் அதுக்கு சேர்ந்துட்டு சிங்சாங் அடிக்கிறதுன்றது கேவலமான ஒரு ஆட்டமா நான் பாக்குறேன் அப்படின்றத. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல.